குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மாசி மாதம் இப்ப துவங்கி போயிட்டு இருக்கு. மாசி மாதத்துல வரக்கூடிய இரண்டாவது செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் வந்து பிரதோஷமும் இருக்கு. சோ என்ன மாதிரி வழிபாடு செய்வது மக்களுக்கு ரொம்ப சிறப்பு?
இந்த செவ்வாய்க்கிழமையோடு இந்த பிரதோஷ நாள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தையும் திருவோண நட்சத்திரத்தையும் தொடர்பு படுத்தி வரக்கூடியது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். சொத்து தகராறு இருப்பவர்கள், யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனை இருக்கிறதோ அவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்றாவது விஷயம் என்னன்னா, கோபத்தால் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்குன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. இப்ப கணவர்கிட்ட வந்து தீய பழக்கங்கள் இருக்கிறது, இதனால நான் வந்து பிரிஞ்சு வந்துட்டேன், திரும்ப அவர் எப்ப திருந்துவார்? அதை விட முக்கியம், இந்த பிரதோஷம் என்பது பொதுவா செவ்வாய்க்கிழமையில கடன் அடைக்கிறதுன்றதே ரொம்ப பெருசு. செவ்வாய்க்கிழமையோடு பிரதோஷம் ஒரு டைம்ல கடன் அடைச்சா அதை விட ரொம்ப சிறப்பு. கொடுக்கும் பொழுது அந்த கடன் சுமை படிப்படியா குறைஞ்சி ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். ரொம்ப அற்புதமான நாள், யாருமே மிஸ் பண்ண வேண்டாம்.
சூப்பர் குருஜி. குருஜியினுடைய நட்சத்திர பணஈர்ப்பு விதி வகுப்பு இதுல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு நாள் கிளாஸ் 2 ஹவர்ஸ் நடக்க போகுது. பிரம்ம முகூர்த்த வகுப்பா நடக்குது. நிறைய நட்சத்திரங்களை பத்தி, அதாவது 27 நட்சத்திரங்களை பத்தி முழு விவரங்கள் நீங்க இந்த வகுப்பு மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி. இன்னைக்கான டாபிக் வந்து மாசி மாதம் இப்ப துவங்கி போயிட்டு இருக்கு. மாசி மாதத்துல வரக்கூடிய இரண்டாவது செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் வந்து பிரதோஷமும் இருக்கு. சோ என்ன மாதிரி வழிபாடு செய்வது மக்களுக்கு ரொம்ப சிறப்பு?
அதாவதுமா, இந்த செவ்வாய்க்கிழமையோடு இந்த பிரதோஷ நாள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தையும் திருவோண நட்சத்திரத்தையும் தொடர்பு படுத்தி வரக்கூடியது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா பிரதோஷ நாயகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே சிவபெருமான் தான். இப்ப சிவபெருமானுடைய மறுவடிவம் கிரகத்துல யாருன்னா சூரியன். அப்போ சூரியனுடைய அனுகிரகம் நம்ம பெறணும்னா சூரியனுடைய நட்சத்திரங்களை தான் நாம உதவிகளாக நாட வேண்டி இருக்கும். அப்ப சூரியனுடைய நட்சத்திரம் என்னன்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். அந்த உத்திராட நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷமும் இணைஞ்சு வரதுன்றது ரொம்ப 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 ஒரு சிறப்பு மிக்க நாள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த பிரதோஷ காலகட்டத்தை யாரெல்லாம் வழிபட்டு பேறு பெறலாம் அப்படின்னா, சொத்து தகராறு இருப்பவர்கள், யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனை இருக்கிறதோ அவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். இரண்டாவது விஷயம், அடிக்கடி உடலில் அறுவை சிகிச்சையும் விபத்துக்கும் உள்ளாகுபவர்கள். இது வந்து செவ்வாய் காரகத்துவம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கவங்களுக்கு தான் இப்படி நடக்கும். அவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்றாவது விஷயம் என்னன்னா, கோபத்தால் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்குன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. இப்ப கணவர்கிட்ட வந்து தீய பழக்கங்கள் இருக்கிறது, இதனால நான் வந்து பிரிஞ்சு வந்துட்டேன், திரும்ப அவர் எப்ப திருந்துவார்? இப்போ ஒரு தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்கு, அல்லது தேவையில்லாத வேற மாதரோட தொடர்புகள் ஏதாவது இருக்குன்னா, இந்த மாதிரி வாழ்க்கை இழந்த பெண்களுக்கும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். அதை விட முக்கியம், இந்த பிரதோஷம் என்பது பொதுவா செவ்வாய்க்கிழமையில கடன் அடைக்கிறதுன்றதே ரொம்ப பெருசு. செவ்வாய்க்கிழமையோடு பிரதோஷம் ஒரு டைம்ல கடன் அடைச்சா அதை விட ரொம்ப சிறப்பு. அப்ப என்னன்னா பெரும் கடன் இருப்பவர்களும் இந்த நாளை வந்து என்ன பண்ணிக்கலாம், சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம எல்லாருமே பிரதோஷ நாயகனாக சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் தான் நம்ம பார்ப்போம். ஆனா இந்த பிரதோஷ தினத்துல நம்மளுடைய தோஷம் முழுவதும் விளங்குற டைம். அப்போ நமக்கு வந்து என்ன பண்றோம்னா நமக்கு உரிய அபிஷேக பொருள் எல்லாம் கொடுத்து வணங்குகிறோம். ஆனா இந்த பிரதோஷ நாள்ல நம்ம மறக்கவே கூடாத ஒரு தெய்வம் எதுன்னா, இப்ப நிறைய பேர் கிராம பொருத்தத்துல சிவ கோவில் கூட இருக்காது, ஆனா காவல் தெய்வ கோவில்கள் இருக்கும்.
ஆமா.
இதுல வந்து சப்தக்கன்னி வழிபாடு இந்த பிரதோஷ காலகட்டத்துல ரொம்ப அவசியம். அதுல மாசி மாதத்துல வரக்கூடிய பிரதோஷ காலகட்டத்துல சப்தக்கன்னிகளை வழிபட்டா அட்டகாசமான பலனை பெறலாம். இப்ப நான் சொன்ன
அந்த பிரதோஷ நேரத்துல
கரெக்டா 4:30 இருந்து 6 மணி வரை.
6
இப்ப நம்ம ஒவ்வொரு மாதமும் நமக்கு வந்து பிரதோஷம் எல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். ஏன்னா ஏன் இந்த மாசம் மட்டும் நான் சப்தக்கன்னின்னு சொல்றேன்னா, ஏன்னா அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சிவராத்திரியினுடைய தன்மை வரதுனால அன்று முழுவதும் நம்ம சிவனை வழிபட்டு எல்லா அருளையும் அந்த ஒரு நாள் கொடுத்துரும்.
சிவராத்திரி.
பிரதோஷம் மாசம் மாசம் நமக்கு வரப்போறது.
ஆமா.
ஆனா இந்த சப்த கன்னி, இந்த கன்னிகள், இந்த காவல் தெய்வத்திற்குரிய மாதமே இந்த மாசி மாதம் தான். வேதத்துல மொத்தம் 4 வேதம் இருக்கு இல்லையாமா, ரிக், யஜுர், சாம, அதர்வன இருக்கு இல்லையா. இந்த அதர்வன வேதத்தை குறிக்கிற நட்சத்திரம் அவிட்டம். இந்த அவிட்ட நட்சத்திரம் இருக்கிற ராசி பாத்தீங்கன்னா மகரம், அதுக்கப்புறம் வந்து கும்பம் தான். இந்த கும்ப ராசி காரகத்துவத்தை மையப்படுத்தி தான் அதர்வன தெய்வங்களுடைய வளர்ச்சியே இருக்குது. அதனாலதான் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், இந்த அதர்வன தெய்வங்களுக்கு மாசி மாத அமாவாசை ரொம்ப ஃபேமா இருக்கும். அதனாலதான் இந்த அங்காள பரமேஸ்வரி நம்ம ஊர் பக்கம் அது கிடையாது.
ஆமா.
நீங்க திருநெல்வேலி பக்கம் நீங்க போய் பாருங்க, தூத்துக்குடி பக்கம் போய் பார்த்தீங்கன்னா அங்க நிறைய பார்க்கலாம், மதுரை பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். அங்க ஐயனார், கருப்பண்ண சுவாமி, சுடலை மாடன், பேச்சியம்மன், இப்படி வந்து காவல் தெய்வங்கள் வந்து நிறைய இருக்கிறது.
ஆமா, ஆமா. நிறைய.
இந்த தெய்வங்களுக்கு எல்லாமே வந்து அசைவ படையல் ரொம்ப பிரம்மாண்டமா போட்டு நடக்கிறனாலே இந்த நாள் தான். அப்போ எல்லா மாசி மாதத்திலும் வரக்கூடிய அமாவாசை அப்படின்னு வரும்பொழுது எல்லாமே நம்ம சைவத்தை அறிவுறுத்துவோம். ஆனா இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அசைவ படையலிட்டு தெய்வத்தை வழிபடக்கூடிய நாளாக அது இருக்கிறது. அப்ப என்னன்னா இந்த எல்லா தெய்வத்திற்குமே ஒரு ஒட்டுமொத்த காவல் யாருன்னா இந்த சப்த மாதர்கள் தான். இந்த சப்த மாதர்கள் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சப்த மாதர்களை காட்டிலும் காவல் தெய்வத்தில் இருக்கக்கூடிய சப்த மாதர்களுக்கு சக்தி அதிகம். அதாவது காட்டுக்குள்ள இருக்கணும்.
ஓகே.
இப்ப குலதெய்வ கோவில்கள்லாம் இருக்கு இல்லையா, எல்லா கோவில்களிலுமே சப்த மாதர்கள் வந்து கிராமப்புற கோவில்கள்ல வைத்திருப்பார்கள்.
ஆமா, ஆமா.
இந்த சப்த மாதர்களை இந்த மாசி மாத பிரதோஷ காலகட்டத்தில் அபிஷேகித்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு நிற மலர், சிவப்பு நிற வஸ்திரங்கள், அதே போல வந்து புளி சாதம். இந்த புளி சாதம் வந்து புளியோதரையும் சர்க்கரை பொங்கலும் நெய்வேத்தியம் வைத்து பலருக்கு நம்ம கொடுத்தோம்னா, இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா ஒரு 5 பட்டியல் பிரச்சனையில இருக்கிறவங்க அத்தனையும் சரியாகும்.
ஆமா, ஆமா.
அதுல குறிப்பு, ஒவ்வொரு சப்த மாதர்களுக்கும் நாம வந்து எலுமிச்சை கனியை தானம் அளிக்க வேண்டியது அவசியம். எல்லாமே ஊர்ல வந்து கிராமப்புற கோவில்கள்ல சின்ன சின்னதா தான் வச்சிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
இப்ப சிவன் கோவில்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கும்.
பெருசா இருப்பாங்க.
ஆனா சிவன் கோவில் வந்து முழுக்க முழுக்க சாத்வீகம், அது வந்து ரிக் யஜுர் அடிப்படையில் கட்டப்பட்ட கோவில். எது?
சிவன் கோயில்.
சைவாகமத்தின்படி கட்டப்பட்டது சிவன் கோவில்.
ஆமா.
ஆனா கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய கோவில் வந்து ஆகமத்தின்படி அமைக்கப்பட்டது கிடையாது. அங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் திரிசூலம், ஒரு சாதாரண கருங்கல், இப்படிதான் என்ன பண்ணிருப்பாங்கன்னா தெய்வமாக பாவித்து ரொம்ப சக்தி அதிகமா இருக்கும். இப்ப இந்த தெய்வத்துக்கு தான் பலி கொடுக்கிற தெய்வமா இருக்கும். சோ இந்த மாசி மாதம் வரக்கூடிய இந்த பிரதோஷ காலகட்டத்தில் இந்த தெய்வங்களை அசைவம் இல்லாமல் சைவ பலியோடு வழிபாடு செய்யும் பொழுது நாம் நினைத்தது எல்லாம் நடக்கும். ஆகையினால இந்த பிரதோஷ காலகட்டம் என்பது முழுக்க நம் கர்ம கடனை தீர்ப்பது. ஆகையினால் இதுக்கு இன்னும் ஒரு எக்ஸாக்டான ரீசனும் நான் சொல்றேன். பிரதோஷ காலத்திற்குரிய ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா கடக ராசி. கடக ராசியில பூச நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இது சனியோடைய நட்சத்திரம். இதனுடைய வடிவம் எது அப்படின்னா சங்கு. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா பொதுவா இந்த பிரதோஷ நேரம் என்பது பார்க்கடல் கடைந்த டைம்ல விஷம் வந்தது இல்லையா, அதை உட்கொண்ட நேரத்தை தான் நம்ம பிரதோஷ டைம்னு சொல்லுவோம்.
ஆமா. பிரதோஷ நேரம்.
இப்ப கடல் அப்படின்னாலும் அது கடகராசியை தான் குறிக்கும். தேவர்கள் அசுரர்கள் இருக்கிற இடமும் கடகராசியை தான் குறிக்கும். அங்க வந்த விஷம் என்பதும் இந்த இடத்துல கடகராசியை தான் குறிக்குது. அப்ப வலம்புரி சங்கில் சிவபெருமான் உண்ட ராசி இந்த கடகராசி தான். அதனால என்ன, எதுக்காக இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கடகராசியினுடைய தன்மை தான் நமக்கு சுகங்களையும் நம்ம லைஃப்ல வந்து மாற்றங்களையும் நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடியது. அதனாலதான் பிரதோஷ காலம் என்பது எப்போதுமே ரொம்ப ஃபேம். அப்ப இந்த சப்த மாதர்கள் வழிபாட மாசி மாதத்துல நம்ம கரெக்டா வழிபடும் பொழுது இந்த நாலாம் பாவம் கெட்டவங்களுக்கு தான் அடிபடும். நாலாம் பாவம் கெட்டவங்களுக்கு தான் கணவன் மனைவி பிரிவு இருக்கும். நாலாம் பாவம் பாதித்தவர் மனிதர்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி கோபம் ரொம்ப அதிகமா இருக்கும். இது எல்லாமே இந்த சப்தமாதர்கள் வழிபாடால சரியாகுது. அப்போ அதுல மூணே பொருள் தான் சொல்லியிருக்கேன். சிவப்பு நிற வஸ்திரம், சிவப்பு நிற மலர்கள், புளியோதரை, சர்க்கரை பொங்கல், இதெல்லாம் தானம் கொடுத்து அந்தந்த ஆலயத்துல இந்த மாதிரி கிராமப்புற ஆலயங்கள்ல பூசாரிகள் தான் இருப்பாங்க. குருக்கள் மேக்சிமம் என்ன பண்ண மாட்டாங்கன்னா இருக்க மாட்டாங்க.
ஆமா. இருக்க மாட்டாங்க.
அவர்களுடைய வழிமுறைப்படி நெறிமுறைப்படி அன்றைக்கு நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய தலைமுறை அடையிறத பார்ப்பீங்க. சில பேருக்கெல்லாம் இந்த பரம்பரை நோயெல்லாம் நிறையவே இருக்கும்.
ம்.
அது போல பரம்பரை அமானுஷ்யம், இப்ப பரம்பரை பரம்பரையாகவே மனநிலையில் பாதிப்பு இருக்கும். இப்ப அப்பாவுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரும்பொழுது டக்குன்னு அவர் மனநிலையில மாற்றம் ஏற்பட்டு மாத்திரை எடுத்துக்கிற மாதிரி இருப்பாரு.
ம். ம்.
அதே மாதிரியே பையனுக்கு இருக்கும். இந்த மனநிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் சாதாரண மனநிலையில இல்லாதவர்கள் இந்த பிரதோஷ நாளை எடுத்துக்கலாம். கடன் இருக்கவங்க இந்த சப்த மாதர்களை கரெக்டா 4:30லேருந்து 6க்குள்ள வழிபட்டுட்டு கரெக்டா 5:30லேருந்து 6 மணிக்குள்ள ஒரு கடனை அக்கௌண்ட் வைஸ் கொடுக்கும் பொழுது அந்த கடன் சுமை படிப்படியாக குறைஞ்சி ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும்.
வழிபடலாம். கொடுத்துடணும்.
ரொம்ப அற்புதமான நாள், யாருமே மிஸ் பண்ண வேண்டாம்.
சூப்பர் குருஜி. மாசி பிரதோஷத்துக்கு இவ்ளோ இருக்கா அப்படின்னு ரொம்ப ஒரு ஆச்சரியமான தகவல்.
நிச்சயமா. அதாவது மாசி பிரதோஷம் அப்படின்றத தாண்டி பிரதோஷம்னாலே சிவபெருமான் ஞாபகம் தான் வரும்.
சிவன் தான்.
இப்ப நான் சொல்றது வந்து ஒரு நாளினுடைய நாளுக்குரிய கிரகம், திதிக்குரிய கிரகம், அந்த நாளுக்குரிய நட்சத்திரத்திற்குரிய அமைப்பை பொறுத்து அந்த நாளுக்கு ஒரு வலிமை இருக்கும், அந்த வலிமைக்கேற்ப ஒரு தெய்வம் இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த வலிமையில குறைந்து பாதித்தவர்களும் மக்களா இருக்காங்க. சோ அதை கம்பேர் பண்ணி தான் இதை இப்படி போய் வழிபட்டா தீர்வு இருக்குன்றத பர்சனலா ஒருத்தவங்க ஒரு ஜோதிடரை கன்சல்டேஷன் பண்ணும் பொழுது அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுவோம்.
ஆமா ஆமா, உண்மை.
இப்போ இதை நீங்க டெய்லி டெய்லி இந்த வீக்லி அப்டேட்டட்ஸாவே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த நாள் இப்படி இருக்கு, இந்த பிரச்சனை இருப்பவர்களா போய்க்கோங்க.
இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
காரணம் நான் அப்பாயின்மெண்ட் பார்க்கல. சோ அதனால வந்து ஆமா, அதனால என்னன்னா எப்படி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தான் என்ன பார்க்கணும்னு நினைப்பாங்க.
உண்மை. ஏன்னா நிறைய பேர் அதுவும் கேட்டுட்டு இருக்காங்க.
இங்க என்ன வந்து பார்த்தாலும் நான் இதே தீர்வு தான் சொல்ல போறேன். அது ஒரு வீடியோவாவே என்ன பண்ணிடுறேன்னா கொடுத்துடுறேன்.
கொடுத்துடலாம்.
அதை ஃபாலோ பண்ணட்டும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும்.
நிச்சயமா இதை வந்து மக்கள் வந்து பயன்படுத்தி கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கணும். நீங்க சொன்ன மாதிரி உங்களை நேர்ல வந்து பார்க்கும்பொழுது நீங்க என்னெல்லாம் சொல்லுவீங்களோ அதெல்லாம் நம்ம ஆன்மீக பரிகாரத்தின் மூலமா பதிவுகளா கொடுத்துறோம்.
நிச்சயமா நிச்சயமா.
இந்த பதிவை வந்து மக்கள் கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கணும். ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க குருஜி. இதனை தொடர்ந்து நீங்க வந்து நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்பு நம்ம மார்ச் மாசம் போடுறீங்க, அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்னன்னு மக்களுக்காக சொல்லுங்களேன்.
பொதுவாமா இந்த வகுப்பு மார்ச் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை பூச நட்சத்திரம் பிரம்ம முகூர்த்த வேளையில் 2 மணி நேர வகுப்பாக எடுக்கப்பட இருக்கிறது. இந்த வகுப்புல வந்து 27 நட்சத்திரத்தினுடைய அடிப்படை முக்கியத்துவம் என்ன, அது நம் வாழ்க்கையில எவ்வாறு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு முறை சொல்லப்பட இருக்கிறது. இந்த 27 நட்சத்திரத்தை பயன்படுத்தி நம்மளுடைய தொழில் முறைப்படி நம்ம எப்படிலாம் மணியை அட்ராக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திரம் பிறந்ததுல டிஃபரன்ஸ் இருக்கும். ஆனா அவங்களுக்குன்னு ஒரு பண வரவு தரக்கூடிய நட்சத்திரம் இருக்கும், அவங்களுக்குன்னு கடன் அடைக்கிற நட்சத்திரம் இருக்கும், அவங்களுக்குன்னு வந்து ஒரு பெண் பார்க்க சென்றால் கூட அது டக்குன்னு முடிகிற நட்சத்திரமா இருக்கணும். சோ இந்த மாதிரி நம்மளுடைய லைஃப்ல முக்கியமான முடிவுகளுக்கு எதை பயன்படுத்தலாம், முக்கியமே இல்லாத நட்சத்திரங்கள் எது, எதை பக்கத்துல வச்சுக்க கூடாது, இதை மட்டும் ஒரு சார்ட்டா கொடுத்துட்டு ஒரு எளிமையான ஒரு சுருக்கிய ஒரு அற்புதமான 27 நட்சத்திரத்தை பத்தியும் எல்லாத்துலயுமே ஒரு டச் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு வகுப்பாக இருக்கும். நிறைய பேர் வந்து நிறைய நாள் வகுப்பு நாங்க மிஸ் பண்ணிட்டோம், ஒரு எளிமையா நட்சத்திரத்தை புரியிற மாதிரி ஒரு வகுப்பு எடுங்கன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில எடுக்கப்பட்டதுமா. வாழ்க்கையில ஏன் தோர்த்து கொண்டிருக்கிறோம் என்று நினைப்பவர்களுக்கு இந்த வகுப்பு ஒரு மருந்தாக இருக்கும். அனைவரும் பயன்படுத்திக்கிட்டோம்.
கண்டிப்பா, நிச்சயமா இது ஒரு யூஸ்ஃபுல்லான வகுப்பா தான் அமையும். மக்கள் கேட்டதற்கிணங்க நீங்க இந்த வகுப்பு அமைச்சு கொடுத்ததற்கு ரொம்பவே நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய நட்சத்திர பணஈர்ப்பு விதி வகுப்பு இதுல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு நாள் கிளாஸ் 2 ஹவர்ஸ் நடக்க போகுது. பிரம்ம முகூர்த்த வகுப்பா நடக்குது. நிறைய நட்சத்திரங்களை பத்தி, அதாவது 27 நட்சத்திரங்களை பத்தி முழு விவரங்கள் நீங்க இந்த வகுப்பு மூலமா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு உகந்த நட்சத்திரம் எது, எந்த நட்சத்திரக்காரர்களை நீங்க அருகில வச்சுக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த வகுப்புல இருக்கு. ஸோ இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதனுடைய முழு விவரம் தெரிய வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.